jaffar sait வந்து தன்னோட வாய்ஸா அப்படிங்கறத அவர் தான் சொல்லணும் இல்லையா?
Yes.
jaffar sait மாதிரியோட ஒரு மிமிக்ரி வாய்ஸ் வெளியிட்டு இருக்கலாம். டிஆர் பாலுவோட வாய்ஸா அது ராஜா வாய்ஸாங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணணும். அதனால இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ANNAMALAI இதெல்லாம் வெளியிடுறீங்க, ANNAMALAI IPS ஊழலுக்கு எதிரா இருக்கீங்க, பொன்முடி வழக்குல போய் ஸ்டேட் தான் அப்பீல் கவுண்டர் ஃபைல் பண்ண போறாங்க, இன்னும் விசாரணைக்கு இன்னும் வரல, அது வந்து எக்ஸம்ஷன் ஃப்ரம் சரண்டர் மட்டும்தான் ஆயிருக்கு. அது அந்த வழக்குல ஒரு கேவியட்டை போட்டு நீங்க எதிருங்களேன் இல்லையா?
ஓகே.
இது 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 லைவ்ல இருக்குது. செத்து போனது மாதிரி என்னது கொண்டு வந்து நீங்க பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கிறீங்க. TR Balu, Raja and Jaffer Sait தங்கள் மேல் சுமத்தப்பட்ட பழியை அவங்க அதாவது வந்து அப்டிகேட் பண்ணணும், அதை வந்து நீக்கணும், அதுக்கு பதில் வந்து சொல்லணும், அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணும். அப்டிகேட் அவங்க இன்னும் பண்ணாம இருந்தான்னா ANNAMALAI IPS அவர்கள் வெளியிட்ட ஆடியோ உண்மையாகத்தான் இருக்குமோ அப்படிங்கிற ஐயம் நான் உட்பட அனைவர் மத்தியிலும் நிச்சயமாக எழும். இந்த ஆடியோவில் உள்ள கான்வர்சேஷன் உண்மையா இருக்கின்ற பட்சத்துல சட்டப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓஹோ அப்ப சாட்சியங்கள்லாம் செட்டப் பண்ணி தான் அவங்க வந்து ஹாஸ்டைல் ஆயிருக்காங்க, எந்த சாட்சியமும் எதிரா சொல்லல. சோ இது வந்து இந்த ட்ரையலே வந்து ஒரு ஃப்ராடு ட்ரையலா இருக்கு, ஃபேக்கு ட்ரையலா இருக்கு. அவர் என்ன சொல்ற, இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு, அவ்வளவுதான். ஹைகோர்ட்டுக்கோ சிபிஐக்கோ ஒரு போனான்னு வச்சுங்க, இவருக்கு எப்படி இந்த ஆடியோ கிடைச்சதுங்கிறத முதல்ல ப்ரூவ் பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல. சும்மா உங்களுக்கு என்ன கிடைச்சிட்டு போய் நம்ம சொல்ல முடியுமா கோர்ட்ல போய்? இவருக்கு யார் மூலமாக எப்படி இந்த ஆடியோ கிடைச்சது எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு அடிச்சு சொல்றேன் brother, Annamalai Indian police service ex officer இந்த ஆடியோ கொண்டு போய் சிபிஐ கொடுக்க போறது கிடையாது.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு krishnamoorthy அவர்கள். அவரிடம் தற்போதைய பேசுபொருள்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்,
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
Yes brother.
Sir, இப்போ தமிழக அரசியல் வட்டாரத்தில் முக்கியமான பேசுபொருளாக இப்போ ANNAMALAI அவர்கள் வெளியிட்ட dmk files 3 அப்படிங்கிறது இருக்கு. அதில் இப்போ வரைக்கும் ஒரு 3 ஆடியோக்கள் வந்திருக்கு. அது எல்லாமே 2G வழக்கை மையப்படுத்தினதாக இருக்கு, 2G விவகாரத்தை மையப்படுத்தினதாக. இப்போ ஆல்ரெடி இதற்கான தீர்ப்புகள்லாம் ஒரு புறம் சொல்லப்பட்டு மேல்முறையீடெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது அந்த எந்த இடத்துல இப்போ பாயிண்ட் நிற்குதோ, வழக்கு நிற்குதோ, அங்கே இப்போ வெளியிட்டிருக்கிற இந்த ஆடியோ என்ன மாதிரியான ஒரு அங்கிருந்து எப்படி ஸ்டார்ட் ஆக போகுது, எந்தெந்த கோணங்கள்ல வெடிக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ எதிர்பார்ப்பு. அதுல உங்களோட பார்வை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் sir.
That is brother, இப்ப மிஸ்டர் ANNAMALAI IPS வெளியிட்ட இந்த ஆடியோஸ் வந்து உங்களுக்கு முதல்ல ஜெனுவைனா இல்லையாங்கிறத சிபிஐ வெரிஃபை பண்ணணும்.
Okay.
That is the first.
Yes.
Second thing, இந்த ஆடியோஸ் அவர் பொதுத்தளத்துல வெளியிட்டு ஒன்னும் ஆக போறது இல்லை. நம்பர் 1.
ஓகே.
ஏன்னா கேஸ் வந்து, ஏன்னா இந்த வழக்குல வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால சொல்றேன், ஓபி சைனி ஹானரபிள் ஜட்ஜ் கோர்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணதுனால I know the entire facts. அப்பெல்லாம் அவர் விட்டார். I think அந்த பீரியட்ல அவர் வந்து ஐபிஎஸ் சர்வீஸ்ல இருந்திருப்பார்னு நினைக்கிறேன்,
ம்.
அந்த வழக்கு நடக்கிற பொசிஷன் அந்த டயத்துல சர்வீஸ் இன் சர்வீஸ்ல அவர் இருந்திருப்பார் நினைக்கிறேன்.
எஸ், ஆமாங்க சார்.
யூனிஃபார்ம்டு கர்நாடகா ஐபிஎஸ்ல இருந்திருப்பார். வாத பிரதிவாதங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சாச்சு. செட்டிங் அப்படிங்கிறது பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இவருடைய வீடியோவின் மூலமாக வெளிப்படுவது போல இருக்கிறது. அது jaffar sait வந்து தன்னோட வாய்ஸா அப்படிங்கறது அவர் தான் சொல்லணும் இல்லையா?
எஸ்.
jaffar sait மாதிரியோட ஒரு மிமிக்ரி வாய்ஸ் வெளியிட்டு இருக்கலாம். டிஆர் பாலுவோட வாய்ஸா அது ராஜா வாய்ஸாங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணணும். அதனால இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ANNAMALAI மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து டீச் பண்ணணும். அவரே ஐபிஎஸ் இருந்ததுனால லீகல் ப்ரொசீஜர்ஸ் என்னங்கிறது அவருக்கு அத்துப்படியா இருக்கும். நம்மளோட ஃபிங்கர் டிப்ஸ்ல இருப்பார்.
கரெக்ட்.
அதனால இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து நேர சிபிஐல போய் இதெல்லாம் கொடுத்து செட்டிங் பண்ணி தான் இந்த சாட்சி விசாரணை நடந்தது இவர் சொல்றது போல இருந்தார். அதனால இந்த வாய்ஸஸ் எல்லாம் வந்து நீங்க ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபுக்கு அனுப்பிச்சு வாய்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு அங்க போய் அவர் கொடுக்கணும். அப்ப என்ன ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும்னா, ட்ரையலே முடிஞ்சு போச்சு, ஜட்ஜ்மெண்ட்ல ஆரம்பத்துல ரொம்ப காட்டமாக இருந்த ஆனரபிள் ஜட்ஜ் ஓபி சைனி அவர் ஆனரபிள் டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜா பதவி உயர்வெல்லாம் பெற்று எலிவேட் ஆகி ரிட்டையர் ஆகி போயிட்டாரு அவர். So our chapter is over. இப்ப ட்ரையல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க அதை எடுத்துட்டு போய் எப்படி தடய அறிவியல் ஆய்வகத்திற்கு நீங்க சொன்னக்கூடிய இந்த சர்ச்சைக்குரிய வீடியோக்கள் எல்லாம் அனுப்பி அதுல ஒப்பீனியன் வாங்கி நாங்க எப்படி இல்ல அடிஷனல் சார்ஜ் ஷீட்டா ஃபைல் பண்ண முடியும்? முடியாது. இப்ப டெல்லி ஹைகோர்ட்ல அப்பீல் பெண்டிங்ல இருக்கு.
ஓகே. சார், இதுல ஒரு விஷயம் சார்,
சோ ஒண்ணு வேணா இவர் பண்ணலாம்.
இதுல ஒரு விஷயம், இப்போ இன்னொரு பக்கம் அதை நிரூபிக்க வேண்டிய இடத்தில் ANNAMALAI இருக்கிறாருன்னு பார்க்கும்போது, மறுக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர்களும் அதை மறுக்கவில்லையேன்ற ஒரு கேள்வியும் எழுது இல்லைங்களா இங்க?
இல்ல, அது நான் செகண்ட் திங் வரேன், இதை முடிச்சிடுறேன்.
ஓகே, ஓகேங்க sir. Okay.
நீங்க சொல்றது exactly apt and appropriate legitimate questions கேட்டு இருக்கீங்க.
Yes.
இப்ப இவர் எடுத்துட்டு போய் அந்த கிரிமினல் அப்பீல்ல ஒரு ஐஏ எம்பி ஏதோ ஒண்ணு அங்க ஃபைல் பண்ணணும். இங்க நம்ம எம்பி இப்போ உங்க ஐஏம்பாங்க. அதுல ஃபைல் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு கிடைத்திருக்கிறது, சோ இது வந்து செட்டப் ஆனதாக இருக்கும் போல தோணுகிறது, இது நீங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் அப்பீலுக்கு அனுப்புங்க அப்படின்னா, ஒரு கால் அது உண்மையிலேயே நடந்திருந்தால் அப்ப என்ன பண்ணலாம்னா, டெல்லி ஹைகோர்ட் அந்த விடுதலை செய்யப்பட்ட தீர்ப்பை ரத்து பண்ணிட்டு மறுபடியும் அதை remit back the matter to same special court for afresh consideration, remitting back the matter to the trial court for afresh consideration. அதை டீனோவா ட்ரையல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, போறாங்க, போயிடுறாங்க. இவர் வந்து என்ன பண்ணிருக்கலாம்னா, எனக்கே இவர் மேல ஒரு சின்ன வருத்தம், இதெல்லாம் வெளியிடுறீங்க ANNAMALAI IPS, ஊழலுக்கு எதிரா இருக்கீங்க, பொன்முடி வழக்குல போய் ஸ்டேட் தான் அப்பீல் கவுண்டர் ஃபைல் பண்ண போறாங்க, இன்னும் விசாரணைக்கு இன்னும் வரல, அது வந்து எக்ஸம்ஷன் ஃப்ரம் சரண்டர் மட்டும்தான் ஆயிருக்கு. அது அந்த வழக்குல ஒரு கேவியட்டை போட்டு நீங்க எதிருங்களேன், இல்லையா?
ஓகே.
இது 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 லைவ்ல இருக்குது. செத்து போனது மாதிரி என்னது கொண்டு நீங்க பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற வருத்தம் என்னை போன்ற அலைக் மைண்டட் அட்வொகேட்ஸுக்கு இருக்கு.
Yes.
So இவர் டெல்லி ஹைகோர்ட் அப்பீல்ல கொண்டு போய் தான் நிவாரணம் தேட முடியும். அதுக்கு நிவாரணம் கிடைக்குமா இல்லையாங்கிறது பல படிகளை கடந்து போகணும். அடுத்தது நீங்க சொன்ன கொஸ்டின், அது வந்து எக்ஸாக்ட். அதுக்கு வந்து டிஆர் பாலுவும் ராஜாவும் ஆன்சர் பண்ணித்தான் ஆகணும், ஜாபர் சீட்டும். ஸோ இந்த வீடியோ ஆடியோ வாய்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி வைரல் ஆகி 4-5 நாள் ஆயிட்டு இருக்கு. இது வரைக்கும் டிஆர் பாலு தரப்புலையோ இல்ல ராஜா தரப்புலையோ என்ன பிரதர் பிடிஆர் விஷயத்துல ஒரு சம்பவம், ஒரு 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 வியூ, ஒரு ஐ மீன் அக்கரன்ஸ் நடந்தது. ஒரு யாரோ ரிலீஸ் பண்ணாங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, என்னோட வாய்ஸ் கிடையாது அது, யாரோ மார்பின் பண்ணிருக்காங்கன்னு அவரு ஃபார்மலுக்காக வந்து அவர் வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணார்.
கரெக்ட்.
இங்க அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணிருக்கணும் யாரு? Raja, Balu as well as Jaffar Sait. Our retire ஆகி போயிட்டாருன்னு நினைக்கிறேன் jaffar sait. சில வழக்குகள்லாம் ஏதோ இருந்து ஏதோ பெண்டிங் நினைக்கிறேன், இல்லை முடிஞ்சதோ தெரியும், சப்ஜெக்ட் வெரிஃபிகேஷன்.
Yes.
இவங்க ஏன் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல? எதுக்கெடுத்தாலும் நாங்க ANNAMALAI மேல வழக்கு போடுவோம், மான நஷ்ட வழக்கு போடுவோங்கிறவங்க, இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய மான நஷ்டம் இல்லையா? அவங்க உடனே டைரக்டா ஹைகோர்ட்ல போய் இப்ப மன்சூர் அலிகான் ஃபைல் பண்ணாப்ல இல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெட்டிஷனை போய் ஃபைல் பண்ணுங்க, 1 கோடி நஷ்ட ஈடு கேளுங்க அவர்கிட்ட. இல்லைன்னா அப்படி மறுக்கல அப்படின்னா இந்திய சாட்சியல் சட்டம் இப்ப இருக்கு 26ஆம் தேதியிலிருந்து வேற மாறப்போகுதுன்னு சொல்றாங்க. இன்றைய நிலையில இருக்கக்கூடிய சாட்சியல் சட்டத்துல 111 செக்ஷன் பிரகாரம் இது வந்து பிரிசம்ஷன் ஆயிடுது. அப்ப நீங்க ஃபேக்டா அட்மிட் பண்றீங்க, அப்ப உங்க ஆடியோ உங்க வாய்ஸ் தான் நீங்க சொல்றீங்க அப்படின்னு நம்ம நினைக்க போறது கிடையாது. நம்ம வந்து எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் கேட்போம். இந்தியாவின் முன்னாள் தலைமை நீதிபதி NV Ramana சொல்லும் போது, இந்த மாதிரி என்னோட பேரை குழந்தை விளையாடிட்டு இருந்தாங்க, ஒரு பொம்மை இன்னொரு பொம்மையை எடுத்துட்டு போயிட்டான், தாத்தா தாத்தா என் பொம்மையை காணன்றான்னு சொன்னாங்க. அதெல்லாம் நான் எடுத்துக்க முடியாது, பொம்மையை வந்து அவன் எடுத்துட்டு போனாங்கிறதுக்கு என்ன ஒன்று ஆதாரம் இருக்கு? அதுதான் வந்து சட்டம். அதனாலதான் இந்தியாவுல இவ்வளவு வழக்குகள் தேங்கி இருக்குன்னு அவர் சொல்லிட்டு போனார். அந்த மாதிரி இவர் வந்து ஏன் வந்து ANNAMALAI எதிர்த்து வந்து வழக்கு தொடரல? இல்ல வழக்கு கூட தொடர வேண்டாம், நீங்க அட்லீஸ்ட் அப்செக்ஷனாக தெரிவிச்சிருக்கணும், மறுப்பாக தெரிவிச்சிருக்கணும்.
ஏன்னா இது அதுவே
அப்ப டிஆர்
கூட அந்த ஆடியோ சாட்சின்னு சொல்லப்படுற விஷயத்துக்கு வலு சேர்க்குது அப்படின்னு அப்ப இதை எடுத்துக்கணும் இல்லைங்களா?
வலு சேர்க்கிறதுங்கிறத நாங்க தடை அறிவியல் போறது மாதிரி சொல்ல முடியாது. பிரிசம்ஷன், சூழ்நிலை சாட்சிங்கிற மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சியத்துல நீங்க மறுக்கல அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? அட்மிட் பண்றீங்கன்னு அர்த்தம்.
ஓகே, கரெக்ட்.
மறுக்கலன்னா என்ன மீனிங்? What it is mean? நீங்க அட்மிட் பண்றீங்க, அப்ப அது உங்க வாய்ஸ் jaffar sait, உங்க voice TR Baalu your voice, Raja உங்க வாய்ஸா, நீங்க தான் அதை பேசுனீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாருடைய மக்கள் மனதிலையும் இது நிச்சயமாக பதிவாக இருக்கிறது.
அந்த தீர்ப்புல சொல்லப்பட்ட விஷயம் சார், நீங்க வந்து இப்போ a rasa அவர்கள் குற்றம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு போதிய ஆதாரங்கள் இல்லை, போதிய ஆதாரங்களை நிரூபிக்க சிபிஐ தவறிவிட்டது இப்படிங்கிற விஷயம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்திருக்கிறதெல்லாம் அப்ப அந்த ஆதாரங்களாக கன்சிடர் பண்ணி மறுபடியும்
ராஜா மட்டும் இல்லைங்க, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடிய ராஜா, kanimozhi உட்பட அத்தனை பேர் மேலையும் சந்தேகத்திற்கு இடமின்றி சிபிஐயால் எந்த விதமான குற்றச்சாட்டையும் நிரூபிக்க முடியவில்லை. நம்பர் 1.
ஓகே,
ஏற்கனவே நீங்க சார்ஜ் ஷீட்ல சொன்ன அலிகேஷன்ஸுக்கு எந்த விதமான இன்கிரிமினேட்டிங், அந்த வேர்டு இன்கிரிமினேட்டிங், இன்கிளின்ச்சிங் சாட்சியத்தை உங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியல. அதனால இந்த வழக்குல சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு குற்றச்சாட்டுக்களை நீங்கள் நிரூபிக்கவில்லை, நிரூபிக்க முடியவில்லை. அதனால சந்தேகத்தின் பலனை குற்றவாளிகளுக்கு அளித்து அத்தனை பேரையும் விடுதலை பண்ற அப்படிங்கிறது தான் கிரக்ஸ். இப்ப சாட்சியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் வந்து சாட்சியமாக கொல்லப்படும். அது இப்ப வரக்கூடிய அந்த அதிநியம் அந்த 26ஆம் தேதி அமுலுக்கு வருதுன்னு சொல்றாங்க. இந்த பாரதிய சாட்சிய அதிநியம் 2023 ஆக்ட் அமலுக்கு வந்தால் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் வந்து அதாவது வந்து ஸ்கொயர்லி அப்ளிகபிள் அப்படிங்கிறது கூடுதலாக இந்த சட்டத்துல வந்து ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க.
ஓகே.
ஸோ இவர் டெல்லி ஹைகோர்ட்டை தான் இவர் வந்து அப்ரோச் பண்ணணும். இவருடைய பர்டன் ஆஃப் ப்ரூஃபை ANNAMALAI நிரூபிக்க. Moreover TR Baalu, Raja and Jaffar Sait தங்கள் மேல் சுமத்தப்பட்ட பழியை அவங்க அதாவது வந்து அப்டிகேட் பண்ணணும், அதை வந்து நீக்கணும், அதுக்கு பதில் வந்து சொல்லணும், அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணும். அப்டிகேட் அவங்க இன்னும் பண்ணாம இருந்தான்னா ANNAMALAI IPS அவர்கள் வெளியிட்ட ஆடியோ உண்மையாகத்தான் இருக்குமோ அப்படிங்கிற ஐயம் நான் உட்பட அனைவர் மத்தியிலும் நிச்சயமாக எழும். அப்ப அவர் சொன்ன விஷயங்கள்லாம் ஒரு கால் உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற ஐயப்பாடும் நிச்சயமாக எழும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ இந்த ஆடியோக்கள் வந்து கன்சிடர் பண்ணப்படும் பட்சத்துல வழக்கு விட்ட இடத்துல இருந்து எந்தெந்த கோணங்கள்ல எல்லாம் நகர வாய்ப்பு இருக்குங்க சார் அப்போ இந்த 2G வழக்கு?
அதாவது இந்த ஆடியோஸ் எடுத்துட்டு போய் அவங்க டெல்லி ஹைகோர்ட்ல தாக்கல் பண்ண, இப்ப டெல்லி ஹைகோர்ட் வந்து இந்த ஆடியோக்களுடைய உண்மைத்தன்மை, ஜெனுவைனிட்டி, வெராசிட்டியை வெரிஃபை பண்ண தடை அறிவியலுக்கு அனுப்புவாங்க. அப்ப இவங்க எல்லாருடைய வாய்ஸையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும், ரெக்கார்ட் பண்ணாமல்லாம் பண்ண முடியாது. அந்த மாதிரி பட்சத்துல ஒரு கால் இன் கேஸ் இந்த ஆடியோவில் உள்ள கான்வர்சேஷன் உண்மையா இருக்கின்ற பட்சத்துல சட்டப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓஹோ அப்ப சாட்சியங்கள்லாம் செட்டப் பண்ணி தான் அவங்க வந்து ஹாஸ்டைல் ஆயிருக்காங்க, எந்த சாட்சியமும் எதிரா சொல்லல. சோ இது வந்து இந்த ட்ரையலே வந்து ஒரு ஃப்ராடு ட்ரையலா இருக்கு, ஃபேக்கு ட்ரையலா இருக்கு அப்படின்னு அவங்க மறுபடியும் என்ன பண்ணணும், டினோவா ட்ரையலுக்காக அந்த கீழமை சிபிஐ நீதிமன்றத்துக்கு மறு விசாரணைக்கு அனுப்பணும். இதுதான் சட்டம். இதெல்லாம் வந்து ஆனரபிள் டெல்லி ஹைகோர்ட் வந்து உத்தரவுக்கு எல்லாம் பிறப்பிக்குமா அப்படிங்கறதெல்லாம் ANNAMALAI தரப்புல ஒரு அட்வொகேட்டை என்கேஜ் பண்ணி அவர் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி இந்த ஆடியோ சிடியா கொடுத்து அதுக்கப்புறம் அதர் சைட்லயும் நோட்டீஸ் இஷ்யூ ஆகும். அக்யூஸ் சைட்ல அப்பல்லண்டா சிபிஐ போயிருக்கு இல்லையா, யார் யாரெல்லாம் அக்யூஸ்டா ரேங்க் பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாம் வந்து பதில் மனு தாக்கல் செய்து வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும். இது வந்து சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறது டெல்லி ஹைகோர்ட் தான் முடியும். இப்போ வந்து சிபிஐ தரப்புல வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண சொல்லி ஆர்டர்ஸ் போட்டிருக்காங்க. அவங்க இன்னும் வந்து முழுமையான பதில் மனுவை இன்னும் அவங்க, அதாவது பதில் மனு இல்லை, முழுமையான விளக்கத்தை இன்னும் கொடுக்கல. நோட்டீஸ் எல்லாம் மத்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு போயிருக்கு. அவங்க தரப்புலையும் முழுமையான விளக்கங்கள்லாம் இன்னும் தாக்கல் பண்ணவில்லை அப்படின்னு தெரிய வருகிறது. அதனால இந்த வழக்கு வந்து அப்பீல் வந்து பெண்டிங்ல இருக்கு.
எஸ். என்ன
பெருசா ஒன்றும் டெவலப்மெண்ட் ஒண்ணும் இல்லை.
ஓகேங்க சார்.
ஏன் டெவலப்மெண்ட் இல்லைங்கிறத சிபிஐ தான் நம்ம கேட்கணும்.
ஓகே. இதுல இன்னும் கொஞ்சம் ஒரு சப்டாபிக்கா இருக்க ஆட் ஆயிருக்கிறது தனியார் தொலைக்காட்சிக்கு 200 கோடி ரூபாய் அந்த மாற்றப்பட்ட விவகாரம் அப்படிங்கிறது அவங்க திருப்பி கொடுத்தாங்க. அதுக்கு என்னென்ன விஷயம் நடந்துச்சு, அது தொடர்பான ஆடியோவும் அந்த வெளியான 3 ஆடியோக்குள்ள ஒன்னா இருக்கு. அப்ப அதன் மூலமாக இங்க தமிழ்நாட்டுல அந்த தொலைக்காட்சி நிறுவனமாக இருக்கட்டும், அது எந்த அரசியல் கட்சியை சார்ந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறதாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஏற்பட போகக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கிறீங்க?
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து வழக்கு நடக்கும் போதே கொண்டு போய் சேர்த்து இருந்ததுன்னா ஏதாவது மாறி இருக்கலாம். இப்ப அப்பீல் ஸ்டேஜ்ல இருக்கு. அப்பீல் ஸ்டேஜ்ல வந்து ஒரு அப்பல்லட் ஹைகோர்ட் வந்து ட்ரையல் கோர்ட் மாதிரி விசாரணை நடத்த முடியாது. அது முதல்ல வச்சுக்க.
ஓகே.
மேல்முறையீடு வந்து மேல்முறையீட்டுல வந்து சிபிஐ தரப்புல வந்து எந்த விதமான சாட்சியும் நீங்க கொடுக்கல, நிரூபிக்கவும் இல்லை, நான் விடுதலை பண்றேன்றாரு ஓபி சைனி. அப்ப அதை ஏத்து நீங்க அப்பீலுக்கு போயிருக்கீங்க. அப்ப எந்த விதமான நீங்க சாட்சியை கொடுத்தீங்க அப்படிங்கிற கொஸ்டின் தான் அங்க மெயின். டெல்லி உயர் நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றமாக இருக்க முடியாது, நடத்த முடியாது ட்ரையலை. அதனால ANNAMALAI பெட்டர் சிபிஐ தான் போய் அப்ரோச் பண்ணணும். அந்த டிடி அந்த சப்ஜெக்ட் எல்லாமே முடிஞ்சு போன விஷயம் வச்சுங்களேன் பிரதர். எப்போதுமே பொலிட்டீஷியன்ஸ் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி போயிடுவாங்க. கடைசி வரை நின்று நம்ம சொன்ன விஷயத்தை உறுதிப்படுத்தி உண்மைத்தன்மையை கண்டறிந்து அதுல உண்மையிலே குற்றவாளின்னா அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறது நிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா all politicians are one and same. அது ஒண்ணு வச்சுங்க, எக்ஸப்ட் வெரி ஃபியூ. நாளைக்கு நமக்கு இந்த மாதிரி வந்தா என்னங்கிறத அவங்க யோசிப்பாங்க. That is important.
Okay. Sure.
அதனால ANNAMALAI வந்து சிபிஐ கொண்டு போய் கொடுப்பாரா, இல்ல டெல்லி ஹைகோர்ட்ல பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாரா, அப்படி ஃபைல் பண்ணா அந்த பெட்டிஷன் மெயின்டெனபிள் ஆகுமா அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு.
இப்ப அவர் என்ன சொல்ற, இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு, அவ்வளவுதான். ஹைகோர்ட்டுக்கோ சிபிஐக்கோ ஒரு போனான்னு வச்சுக்கோங்க, இவருக்கு எப்படி இந்த ஆடியோ கிடைச்சதுங்கிறத முதல்ல ப்ரூவ் பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல. சும்மா உங்களுக்கு என்ன கிடைச்சது போய் நம்ம சொல்ல முடியுமா கோர்ட்ல போய்? இவருக்கு யார் மூலமாக எப்படி இந்த ஆடியோ கிடைச்சது அதை முதல்ல அப்படியே விட்டு அவர் ஃபைல்.
ஓகே.
அதுக்கப்புறம் இவருக்கு யாரு கொடுத்தாரோ அவருக்கு இந்த ஆடியோ எப்படி கிடைச்சதுங்கிற அஃபிடவிட்லாம் ஃபைல் பண்ணணும். இதெல்லாம் நீங்க நடக்கும்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இவர் வெளியிட்டதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் கெயினுக்காக வெளியிட்டிருக்காரே ஒழிய இதை எடுத்துட்டு போய் இந்த வழக்கு பேர் கொடுக்க போறது கிடையாது.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு அடிச்சு சொல்றேன் brother, Annamalai Indian police service ex officer இந்த ஆடியோ கொண்டு போய் சிபிஐ கொடுக்க போறது கிடையாது. டெல்லி ஹைகோர்ட்ல பெண்டிங்ல இருக்கக்கூடிய அந்த கிரிமினல் அப்பீல்ல போய் ஒரு எம்பியோ ஐஏ போட்டு இதெல்லாம் நீங்க வெரிஃபை பண்ணுங்கன்னு சொல்ல போறது கிடையாது. இதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது, அவ்வளவுதான்.
ம். ஓகே.
லைக் வைஸ் பிரதர், ஒரு கிரிமினல் வழக்கு, மேஜர் வழக்கு, 2Gங்கிற வழக்கு வந்து பல பிம்பங்களை ஏற்படுத்திய வழக்கு. சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் போய் அதுக்கப்புறம் டைரக்ஷன்லாம் கொடுத்துதான் அந்த வழக்குகள் வந்தது. ஒரு மேஜரான வழக்குல வந்து குற்றம் சாட்டப்பட்டு பெயிலே இல்லாம பல மாதங்கள் ஆண்டு கணக்குல சிறையில் இருந்தாரு ராஜா அண்ட் KANIMOZHI. அவங்க எல்லாம் சாதாரண பேக்ரவுண்ட் கிடையாது. ஓபி சைனி ஆனரபிள் கோர்ட்ல இந்த வழக்கு நடந்தது, விடுதலை ஆயிட்டாங்க. பெனிஃபிட் ஆஃப் டவுட் அப்படிங்கிறது மட்டும்தான். தகுதியின் அடிப்படையில் விடுதலையா இல்ல, ஹானரபிள் அக்யூட்டல் கிடையாது அவங்களுக்கு, பெனிஃபிட் ஆஃப் டவுட் ஆயிட்டீங்கல்ல.
எஸ்.
இப்ப நீங்க இந்த சிபிஐ 2G வழக்குனால பாதிக்கப்பட்டீங்கல்ல, திகார் ஜெயில போய் கல்படுக்கையில போய் தூங்கினீங்கல்ல, பெயிலே கிடைக்கல இல்ல. அப்ப விடுதலையானோம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? மலீசியஸ் ப்ராசிக்யூஷன் நாங்கெல்லாம் பண்றோங்க. நீங்களாம் ஒரு கிளையண்ட் வரோம், உண்மையிலேயே இந்த கிளையண்ட் மேல ஒரு ஃபால்ஸ், ஒரு பொய் வழக்குல இம்ப்ளிகேட் பண்ணிடுறாங்க, பொய் வழக்குல கூண்டாஸ் போடுறாங்க அப்படின்னா நாங்க உடனே என்ன பண்றோம்னா மலேசியஸ் ப்ராசிக்யூஷன் ஃபைல் பண்றோம், மானநஷ்ட வழக்கு கேட்கிறோம், ஸ்டேட்ல காம்பன்சேஷன் கேட்கிறோம். அந்த மாதிரி உண்மையிலேயே இவங்க தவறு பண்ணலன்னா என்ன பண்ணிருக்கணும்? இதை நம்ம தான் கேட்கணும், மக்கள் கேட்க மாட்டாங்க.
ம்.
சிபிஐக்கு எதிராக விடுதலையான ராஜா KANIMOZHI-னா மானநஷ்ட வழக்கு போட்டிருக்கணும். நான் குற்றவாளியே இல்லையேப்பா, உங்களால ஒரு ஆதாரத்தையும் கொடுக்க முடியல ஓபி சைனி கோர்ட்ல. அதே ஓபி சைனி கோர்ட்ல நீங்க அப்படி என்னென்ன பேசுனீங்க ஆரம்பத்துல? எஃப்ஐஆர் நீங்க, கம்ப்ளைண்ட் நீங்க, சார்ஜ் ஷீட் நீங்க, பெயில டிஸ்மிஸ் பண்ணாரு, 3 தடவை 4 தடவை பெயில் டிஸ்மிசல், அப்புறம் ஹைகோர்ட்ல கர்கிட்ட வந்தது, கர்க்கு டிஸ்மிஸ் பண்ணாரு, அப்புறம் டிஸ்மிஸ் ஆச்சு, சுப்ரீம் கோர்ட்ல டிஸ்மிஸ் ஆச்சு.
பல நாட்களுக்கு அப்புறம் தானே அவங்களுக்கு பெயிலே கிடைச்சது. இப்ப நீங்க பாதிக்கப்படலையா? உண்மையிலேயே நீங்க தவறு பண்ணல, குற்றம் இழைக்கவில்லை என்றால் சிபிஐ மேல மானநஷ்ட வழக்கு தாக்கல் பண்ணிருக்கணும். மலீஷியஸ் ப்ராசிக்யூஷன் சூட் இல்ல கிரிமினல் ப்ரொசீடிங் இன்ஸ்டிடியூட் பண்ணிருக்கணும். பண்ணல.
ம்.
மத்தவங்க திங்க் பண்ண, நாங்க திங்க் பண்ணுவோம்ல, அப்ப ஏதோ ஒரு கிளவுட் இருக்குன்னு தான் நினைப்போம் நாங்க.
சார், இப்போ இதில் கேட்டதாங்க சார், எக்ஸாக்டாக அப்போ உங்களுக்கு என்ன நெருக்கடிகள் ஏற்படும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு?
இதுல ஒண்ணுமே ஏற்படாது பிரதர், ஒண்ணுமே ஏற்படாது.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு இவர் அதை சிபிஐ உடனே கொடுக்க போறது கிடையாது.
ம்.
சிபிஐ கொடுத்தாலும் அதை பெருசா எடுத்துட்டு அவங்க போய் அங்க போய் சொல்ல போறதும் கிடையாது. சுவோ மோட்டோ எடுக்கிறது சிபிஐ அதிகாரம் கிடையாது. டெல்லி ஹைகோர்ட் துணை மனு நீங்க தாக்கல் பண்ணி கொண்டு போனாலும் டெல்லி ஹைகோர்ட் விசாரணை நீதிமன்றமா செயல்பட முடியாது. அவங்க வந்து இத மறுபடியும் நீங்க தடை அறிவியல் சான்றெல்லாம் அளிச்சு உண்மை தன்மையை கண்டறிஞ்சு மறுபடியும் ட்ரையல் நடத்துங்கன்னு உத்தரவிடுவாங்களா அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஃபார் பொலிட்டிக்கல் கெயின்.
ஓகே.
இந்த வீடியோ ஃபைல்னால 2G வழக்குக்கு எந்த பாதிப்பும் ஆக போறது கிடையாது. சிபிஐ இருக்கிறதுல வந்து ஒழுங்கா ஆர்கியூ பண்ணி அந்த ஆனரபிள் ஓபி சைனி ஜட்ஜ்மெண்ட் ரத்து பண்ணி இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குதான்னு பார்ப்போம். நம்ம அதான் சொல்றேனே, திமுக ஆதரவா இருக்கின்றேனே பிஜேபி. பட்டவர்த்தனமா சொல்றேங்க, 2G வழக்கு விஷயத்தில் பாரதிய ஜனதா திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது. இல்லைன்னா இந்த வழக்கை நடத்தி சுப்ரீம் கோர்ட் வரையும் போகணும். All are expecting vice versa the political benefits.
Okay.
வாக்காளர்கள் நம்ம தான் வந்து ஃபூல்ஸ். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை.
பல்வேறு விஷயங்களை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்படியாக பல்வேறு சட்ட ரீதியிலான தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you so much.